மூணார் பகுதியில் காட்டு யானைகளின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மூணார் தேவிகுளம் அருகே KSRTC பேருந்தை படையப்பா காட்டு யானை தடை செய்து நிறுத்தியது. வனத்துறையின் கண்காணிப்பு தொடர்வதற்கிடையே படையப்பா வாகனத்தை தடை செய்துள்ளது. கடந்த தினம் இரவில்தான் டோல் பிளாசா அருகில் இறங்கிய காட்டு யானை அதிகாலை வரை இந்த பகுதியில் சுற்றித் திரிந்தது. தேசிய நெடுஞ்சாலையில் கடந்து செல்லும் ஏராளமான வாகனங்களையும் தடை செய்தது.
ആ അയ്യോ, അതെന്തിനാ എടുക്കുക? സീറ്റ് ബെൽറ്റ് വേണ്ടെന്ന് പറഞ്ഞു. എന്താ വെള്ളം കുടിക്കാമോ?
கடந்த தினம் சிறப்பு குழுவினரின் தலைமையில் வனத்துறை படையப்பாவை கண்காணிக்க தொடங்கியிருந்தனர். உள்வனத்தோடு சேர்ந்துள்ள பகுதிக்கு வந்தால் வனத்திற்குள் விரட்ட உள்ளதாகவும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்காமல் கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. இதற்கிடையேதான் படையப்பா மீண்டும் தேசிய நெடுஞ்சாலையில் இறங்கியது. News bureau, Munnar.